வணக்கம், நான் தேவா. மார்னிங் 4:30க்கு ரெகுலராக ப்ரேயர் பண்ண முடியலை சார், என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக அப்போ தான் எழுந்து ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை, முதல் விஷயம். ஏன்னா மைண்டை போட்டு எப்போவுமே ப்ரெஷர் பண்ணிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய சஜஷன். இயல்பாக எழுந்திருச்சா மனசார உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஏன்னா இங்கே ப்ரேயருங்கிறது மனசார நடந்தால் போதுமானது. எழுந்திருக்கிற நேரம் சந்தோஷமாக பண்ணுங்க. அது 6 மணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால் இதை வந்து ப்ரெஷர் ஆக்கிக்க வேண்டாம். அதுக்காக 4:30 மணிக்கு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா இரவு தூங்கும்போது நிம்மதியாக ரிலாக்ஸாக அந்த ஃபுல் எனர்ஜியை கெயின் பண்ணுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஆழமாக தூங்கினா மட்டும்தான் காலையில் ஒரு 4 மணிக்கு முழிப்பு வர்றதுங்கிறது நடக்கும். நாம் முதல் நாள் ஃபுல்லாக வேலை விஷயமாவோ இல்லை சிந்தனைகள் மூலமாகவோ முழுமையாக சக்தியை இழந்துட்டு தூக்கத்தின் மூலமாக தான் சக்தியை நம்ம திரும்ப ரீகேதர் பண்ணுறோம். அப்போது உடம்பு எவ்வளவு தூக்கம் தேவையோ அந்த தூக்கத்தை கண்டிப்பாக எடுத்துக்கும். அதுவும் ஓவர் திங்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் அதிகமாக வரும். அதிகாலையில் எழுந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயமும் கூட. அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம், ரிலாக்ஸாக பண்ணலாம். கொஞ்சம் முதல் நாள் இரவு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா மறுநாள் நீங்கள் கண்டிப்பாக 4:30க்கு எழுந்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக செய்ய வேண்டாம். நன்றி. எனக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கிறது சார். நான் தினமும் பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு எதுவும் நடக்கவில்லை சார். கேட்குறது எவ்வளவு முக்கியமோ அதுக்கப்புறம் காத்திருக்கிறது அதை விட முக்கியமானது. கேட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் அந்த பாதையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. என்னடா ஒரு வழியும் வரலையே, ஒரு விஷயமும் வரலையே அப்படிங்கிற ஒரு பதப்படப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்ல போகணுன்னா, நாம் ஏதோ ஒரு பஸ்ஸுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ்ஸுக்கு ஒரு 15 நிமிஷத்தில் வரும்னு சொல்லியிருந்தா கூட நம்ம ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க அந்த பாதையை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி பார்க்க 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 அந்த 15 நிமிஷமும் ரணமாக போயிடும். அதை கடைசியில் வருமா வராதாங்கிற அளவுக்கு மைண்ட் அந்த விஷயத்தை கொண்டு போயிடும். ஆனால் 15 நிமிஷம் ஆகும்ல, வரும்னு தெரியும். அதனால் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து மற்ற விஷயங்களை நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். கரெக்டாக அந்த 15 நிமிஷத்தில் அந்த பஸ்ஸும் வந்துடும், நாம் ஏறி பயணம் பண்ணலாம். உண்மையிலே வாழ்க்கையில் நிகழ்வுகளும் இப்படி தான், ரொம்ப நிதானமாக, அருமையாக, ரொம்ப பிரமாதமாக நடக்கும். ஆனால் அது நேரம் எடுக்கும். நீங்கள் வேணும்னு கேட்டுட்டிங்கன்னா உறுதியாக வரும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அப்படி வர்றதை இப்படி பார்த்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் உண்மையிலேயே நிறைய விஷயங்களை தாமதப்படுத்துது, நடக்க விடாமல் பண்ணுது. அதனால் நிம்மதியாக இருங்க. ஏன்னா உண்மையான நம்பிக்கைங்கிறது, உண்மையான சரண்டருங்கிறது ஒப்படைச்சிட்டோம், இனி அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற வேலையை சந்தோஷமாக பார்ப்போங்கிறது தான். உண்மையிலே நீங்கள் நிம்மதியும் சந்தோஷத்தையும் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் நம்புறீங்கன்னு அர்த்தம். அப்போ நிச்சயம் நடக்கும், அந்த மேஜிக்கை நீங்கள் பார்ப்பீங்க.
நன்றி. பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்த பிறகும் அவ்வப்போது பயம் பதட்டம் வருகிறது. நிச்சயமாக இது இருக்க தான் செய்யும். ஆனால் எப்போ இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது, இல்லை யாரோ நேரில் வந்துட்டாங்க, இந்த மாதிரி சூழல் ஏற்படும் போது நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக அது இருக்கத்தான் செய்யும். அது ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ நமக்கு தொடரும், அது பரவாயில்லை. ஆனால் எதுவுமே நடக்காத போது இந்த காலையில் நடந்த இந்த 10 நிமிட நிகழ்வை நினச்சி 6 மணி நேரமும் சிந்திக்கிறதுங்கிறது தான் நம்மளுடைய பிரச்சனை. அது வேண்டாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் அந்த இடத்துல நிம்மதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பயம் பதட்டங்கிறது சகஜமானதுன்னு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுடலாம். பெருசாக கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி. படிச்சுட்டு இருக்கேன் சார், அதில் பாஸ் பண்ணணும், எப்படி பாஸ் பண்ணுறது, யூனிவர்ஸ் கிட்ட எப்படி கேட்குறது? நீங்கள் உங்களுடைய கவனத்தை முழுமையாக படிப்பில் வைங்க. ஏன்னா பாஸ் பண்ணணுமே, பண்ண முடியுமா அப்படிங்கிற பயம் பதட்டம் எல்லாம் வந்து அவநம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க, என்ன வருதோ ஃபேஸ் பண்ண ரெடியாக இருங்க. அது கொடுக்குற தைரியம் வேறு மாதிரி இருக்கும். உண்மையிலே எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரண்டரில் மொதல் விஷயம் இதுதான், எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை நினச்சிக்கணும். இந்த ஒரு இது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம எதை வேணும்னாலும் சரி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நினச்சது மட்டும்தான் வரணும்னு இருக்க பிடிச்சி அதுலேயே பதட்டமாகி அதுக்கப்புறம் நம்ம தோத்துட்டா என்ன பண்ணுறது, தோத்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயம் பதட்டம் இதெல்லாம் நம்மளை ரொம்ப ஆட்டி வச்சிரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், ஓப்பனாக ஃபேஸ் பண்ணலாம். எது வந்தாலும் நான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிறேன், என்ன வருதோ அதை ஃபேஸ் பண்ணுறேன், அதில் என்ன நடக்குதோ அதை வச்சு என் வாழ்க்கையை என்னால் உருவாக்கிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு என்ன மாதிரியான வேலை வேணும், என்ன மாதிரி நம்ம இருக்கணும், அதில் நம்மளுடைய மனசு அப்படியே லயிக்கணும், காட்சிகளில் அப்படியே மூழ்கிடணும். இப்படி நீங்கள் ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கிட்டு மனசார ஒரே ஒரு முறை நான் ஆசைப்பட்டதை மனசில் தெளிவுபடுத்தியிருக்கேன், நீ பார்க்குற அந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்துரு, அவ்வளவுதான். நிச்சயமாக நீங்கள் அதை சொல்லி முடிக்கும்போது அது உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற அந்த கவலை, பயம், பதட்டம் எல்லாம் குறைஞ்சிரும். அது நிச்சயமாக நடக்கவும் செய்யும். இங்கே எப்படி கேட்குறதுங்கிறது எல்லாமே மனசார கேட்குறதுங்கிறது தான். அதுக்கு வழிமுறைகளோ நெறிமுறைகளோ தேவையில்லை. இப்போது இந்த நிமிஷம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சுன்னா முழு மனசோட இந்தா எனக்கு இது வேணும் கொடு, அவ்வளவுதான். உரிமையோடு கேளுங்க, நிச்சயம் நடக்கும்.
நன்றி. விசுவலைசேஷன் பண்ணும்போது காட்சி சரியாக உருவாக மாட்டேங்குது. விசுவலைசேஷனில் காட்சிகள் வரும், அது படிப்படியாக உருவாகும். எடுத்த உடனே ஒரு காட்சிங்கிறது, இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு பார்க்குறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த வீடு காட்சி நம்ம கண்களுக்கு புலப்பற்றாது. நாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை திரும்ப திரும்ப செய்யும்போது படிப்படியாக அது உருவாகும். ஒரு கட்டத்தில் உணர்வும் காட்சியும் ஒரே மாதிரி ஒரே நிலையில் நல்ல நிலையில் வெளிப்படும். அதனால் பொறுமையாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. காட்சியையும் சரி உணர்வையும் சரி நாம் உருவாக்க முடியாது. நாம் ஒரு எண்ணத்தை உருவாக்குறோம். நான் இப்போ வீடை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது தானாக சில உணர்வுகள் காட்சிகள் ரெண்டும் வரும். அப்படியே படிப்படியாக நீங்கள் அதில் கவனம் செலுத்த கவனம் செலுத்த படிப்படியாக அது உருவாகும். அப்படி தான் அது நடக்கும். ஸோ பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் நடக்கும். நன்றி. எனக்கு மேலே இருக்கிற ஒருவர் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று திட்டிக் கொண்டே இருக்கிறார். அவங்க சொல்கிறதுனால நீங்கள் அப்படி ஆயிட மாட்டீங்க, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் ஏதோ ஒன்று நம்ம மனசு அவங்க முன்னாடி நிரூபிக்கணும், வைக்கணும், நம்ம இப்படி தான் அப்படி தான் அது ஏதோ பண்ணிக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கே நம்ம அவ்வளோதானோன்ற மாதிரி ஒரு சின்ன எண்ணம் இருக்குது. அந்த மாதிரி மனநிலை இருக்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம ஒரு விஷயத்தில் தயாராகாமல் இருக்கிறோங்கிறது தான் உண்மையை தவிர குறைவாக இல்லை. ஏன்னா ஒருத்தர் ஒரு விஷயத்தில் சிறப்பாக இருப்பாங்க, இன்னொரு விஷயத்தில் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒன்றும் தெரியாத விஷயத்தை வச்சு அவங்க அதுக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, எந்த விஷயத்தையுமே சரி. அப்போது அந்த விஷயத்தை பற்றின ஒரு தெளிவோ இதோ நம்மக்கிட்ட இல்லை, அவ்வளவுதானே தவிர நாம் எப்படி தகுதி குறைஞ்சவங்க தகுதி இல்லாதவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? உங்களோட உண்மையான தகுதி என்னன்னு ஒரு வேளை நீங்களே இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். பிரபஞ்சம் அதுக்காக கூட நீ உன்னை பாரு, உனக்குள்ளே என்ன இருக்குன்னு வெளியில் கொண்டு வா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மனிதர்களை பார்த்து எந்த சிந்தனையும் கொண்டு வராதிங்க. இவங்க யார் நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணுறதுக்கு அது நீங்கள் முடிவு பண்ணணும். இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத நிறுத்துங்க. அவங்க மேலே உள்ளவங்களா என்ன வேலை செய்யணும், உங்களுடைய ப்ரொஃபஸராக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிற பெரியவங்களாக இருக்கலாம், அவங்க சொல்கிறது சொல்லிட்டு போட்டும். ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையில் முழு கவனம் கொடுத்து ஒவ்வொரு நுணுக்கமான விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை மேம்படுத்திக்க மேம்படுத்திக்க பேசுகிற வாய்களெல்லாம் அடைஞ்சிரும். ஜெயிச்சதுக்கப்புறமும் சில வாய்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதை ஓகேவே முடியாது. நீங்கள் உங்கள் வேலையை நிம்மதியாக பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. நன்றி. என் பொண்ணு artistic and hyper active child. N husband பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ரொம்ப கஷ்டம். ஃபுல் டே என் பொண்ணையே ஓகே, உண்மையிலே இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். அந்த குழந்தையை பார்த்துக்கிறது தான் உங்களால் முழுமையான நேர வேலையாக இருக்க முடியும். ஆனால் பேராற்றல் கிட்ட சரண்டர் ஆகுங்க. நிறைய விஷயங்கள் மாற்றங்களுக்கு உள்ளாகும். மனிதர்களால் சொல்லப்பட முடியாத, தீர்க்கப்பட முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே எந்த வழி என்னன்னு தெரியாமல் அது மாற்றிரும். இந்த மாதிரி மேஜிக் நான் பார்த்துருக்கேன். அதனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி உறுதியாக நின்று சரண்டர் ஆகணும் நாம். அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் சரண்டர் ஆனீங்கன்னா உங்கள் குழந்தையும் சரி. ஏன்னா இன்னைக்கு மாற்றம்தான் மாறாதது. இங்கே நிரந்தரம் நம்ம சொல்லிக்க எதுவுமே இல்லை. கொஞ்சம் நிதானமாக சூழ்நிலையை பாருங்கள். அதில் உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவாக யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நம்பிக்கையோடு காத்துருங்க. உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும். நடக்கிற வரைக்கும் அசைவில்லாமல் காத்திருக்கிறது தான் உண்மையான கலை. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மையான தகுதியும் கூட. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.